மனித நேயம் எங்கே இருக்கிறது? ஹாய், மனிதநேயம் மனிதநேயம் இல்லை என நிறைய புலம்பல்கள் பார்க்கிறோம். இப்பொழுது எல்லாமே நிறைய இடங்களில் இந்த புலம்பல் தாங்க. ஆனால் சில இடங்களில் மனிதநேயம் இல்லாமலாக போயிடுச்சு. அதை பற்றி தான் ஒரு சின்ன பதிவு. நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். அனைவரும் மிகவும் சிறப்பாக இருப்பீர்கள். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் அண்ட் ஷேர். ஓகே, நம்ம அறியாமலே நமக்கு அறிமுகம் இல்லாதவர்கள் கூட சில சமயத்தில் நமக்கு உதவுவாங்கங்க. கடவுள் மாதிரி வந்து உதவுங்கிறாங்கன்னு நினைக்கிறோம். சில இடத்துல நம்ம மூட்டை தூக்க முடியாமல் தூக்கி ரயில்வே ஸ்டேஷன்லாம் போகிறோம் பார்த்தீங்களா. சில பசங்க, கல்லூரி பசங்கள்லாம் ஓடி வந்து அந்த வெயிட்டை ஷேர் பண்ணி ஏற்றுறது, இதெல்லாம் எங்கே போச்சு இருக்குது. இந்த மாணவர்கள் வந்து நிறைய மாணவர்கள் அது மாதிரி நமக்கு இது செய்கிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இதெல்லாம் மனித நேயம் தானேங்க. நான் ஒரு தடவை ஊர் சென்னையிலேருந்து திருச்சி போனேன். காலையில் ஏறணும், சாயந்தரம் 3 மணிக்குள்ளே போயிடலான்னு பார்த்தேன். அது நடுவில் ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டாக ஒரு 2 மணி நேரம் லேட் ஆகிடுது. ஒரு 5:30 இருட்டு நேரம் போய் சேர்ந்தோம். அந்த இடத்துலேருந்து நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கு பக்கத்தில் ஒரு கல்லூரி பையன் மாதிரி இருந்தான். அவனை கேட்டேன், தம்பி ஏதாவது ஒரு ஆட்டோ பிடிச்சி கொடுக்கண்ணான்னு. இல்லைம்மா, இங்கேருந்து பக்கம் ஒரு ஸ்டாப்பிங் தான், நீங்கள் பஸ்ஸில் போயிடலாமேன்னா. இல்லைம்மா, இந்நேரத்துக்கு ஏறி எங்களுக்கு போக முடியாதுன்ன உடனே அவன் கொஞ்சம் இருங்கம்மான்னு சொல்லிவிட்டு உடனே அவங்களுக்கு தெரிஞ்ச ஆட்டோவை பிடிச்சி சொல்லி அனுப்பி அங்கே இறக்க சொல்லி சொன்னான். ஆனால் அவன் யாருன்னு தெரியாது, என்னன்னு தெரியாது. அவங்க அம்மாவுக்கோசரம் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தான். அவங்க அம்மா வந்த பஸ்ஸும் லேட்டு, அதனால் எங்களுக்கு உதவுனான். சரி, அது மாதிரி அந்த இடத்துல அவன் தெய்வம் மாதிரி எனக்கு. அந்த இடத்துல எங்களுக்கு ஒன்றும் தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த பையன் வந்து உதவினான். இதெல்லாம் மனித நேயம் தானேங்க. எங்கேயுமே அங்கங்கே இருக்குல்ல. ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம், ஹாஸ்பிட்டல் போகிறப்ப நமக்கு வேண்டியது செய்கிறதுக்கு நமக்கு தெரியாத இடம் சில இதெல்லாம் காண்பிக்கிறாங்க. அதெல்லாம் சில எல்லா இடத்துலையுமே அந்த மனிதநேயமானது மனிதர்கள் இருக்க தாங்க செய்கிறாங்க. இப்படிப்பட்ட மனிதநேயம் உள்ளவங்க இல்லாதவங்கிறதுனால எல்லாமே மனிதநேயம் இல்லை இல்லைங்கிறது மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுது. கொஞ்சம் வந்து இதே மாதிரி அந்த பல இடங்களில் நான் பார்த்துருக்கேங்க. மனிதநேயம் உள்ள மனிதர்களை சந்தித்து கொண்டு தான் இருக்கிறோம். மனிதநேயம் உள்ள மனிதர்கள் வாழ்ந்து கொண்டும் உள்ளார்கள். அதனால தான் மனிதநேயம் வாழும் வரை உலகம் கொஞ்சமாவது இவற்றையெல்லாம் நமக்கு பிரபஞ்சம் கொஞ்சம் நமக்கு இந்த கால தட்பநிலைகள் மாற்றம் இதெல்லாமே நமக்கு அந்த மனித நேயத்தினால தான் நடக்குது. அந்த மனித நேயம் நம்ம பக்கம் நல்லாவே இருக்குதுங்க. மக்கள் எல்லாமே ஒரு மனித நேயத்தோடு வாழ்கிறதுங்கிறது ஒரு பாவ புண்ணியத்துக்கு பயந்து நடக்கிறாங்க. மனிதநேயம் அழியாமல் இருக்கணும்னா நாமும் நம்மளால் உடலால் மனசாலேயோ பொருளாலேயோ யாருக்கு முடியுமோ அந்த மனித நேயத்துடன் செய்யணும், செஞ்சு பழகணும். சில பேர் கூறுவார்கள், அவன் என்ன மனித நேயத்திலே நடந்தான், அவனுக்கு நம்ம என்ன செய்யணும்னு சொல்லுவாங்க. அது வேணாம், அவனுடைய சுபாவம் அப்படி. இப்போ பாம்புன்னு போனால் அது கடிக்கும், அதை நம்ம வந்து நம்ம தான் ஒதுங்கி போகணும். அதை மாதிரி நமக்கு எவ்வளோ முடியுதோ அந்த மாதிரி நாம் வந்து மனித நேயத்தோடு நடந்தால் வந்து நமக்கு சிறப்பாக இருக்கும்.
அப்புறம் அவனுக்கு நமக்கு என்னங்க வித்தியாசம்? நாம் மனித நேயத்துடன் இருப்போம். குழந்தைகளுக்கும் நிறைய கூறுங்கள். குழந்தை மனதிலையும் ஈரத்தை ஏற்படுத்துங்க. நல்லது கெட்டது எல்லாத்தையுமே சொல்லணும். ஆனால் ஒரு மனித நேயத்தோடு நடக்கிறதையும் சொல்லிக் கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. அப்போ தான் இன்னும் இருக்கிற காலம் வந்து சிறப்பாக இருக்கும். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.